இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: காற்றையும் கடலையும் அடக்கினார். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு நான்கு, இறை சொற்றொடர்கள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஒன்று முடிய. இதன் விளக்கம் அறிவோம். கலிலேயா கடலில் புயல் ஏற்படுவது இயற்கையான ஒன்று. சுற்றிலும் அலைகள், அங்கிருந்து வரும் காற்று அலைகளோடு மோதும்போது அலைகள் மேலெழும்புகின்றன. சில வேளைகளில் இந்த அலைகள் தண்ணீர் சுழற்சியை ஏற்படுத்துகின்றன. எனவே திடீர் புயல்கள் தோன்றும். அதனால் அலைகள் எழுந்து படகின் மேல் மோதி அவைகளுக்கு பாதிப்புகளை உண்டாக்கும். கடலில் பெருங்கொந்தளிப்பு ஏற்பட்டது. படகுக்கு மேல் அலைகள் எழுந்தன. அலைகள் படகின் மேல் தொடர்ந்து மோத அது தண்ணீரால் நிரம்பிக் கொண்டிருந்தது. அப்போது ஏரியில் புயல் அடித்தது. படகு நீரால் நிரம்பியது. எனவே மூன்று நற்செய்திகளும் கடலில் ஏற்பட்ட புயல் காற்று, பெருங்கொந்தளிப்பு, எழும்பிய அலைகள், படகு நீரால் நிரம்பி மூழ்கும் தருவாயில் இருந்த நிலை பற்றி கூறுகின்றன. சீடர்களின் உயிருக்கு ஆபத்து. எனவே அலறி துடித்தார்கள். போதகரே, சாகப் போகிறோமே, உமக்கு கவலை இல்லையா என்று இயேசு எழுப்பினார்கள். இயேசுவோ படகின் பிற்பகுதியில் தலையணை வைத்து தூங்கிக் கொண்டிருந்தார். சிந்திக்க வேண்டிய ஒரு விடயம். சீடர்களின் அபய குரலை, அழுகுரலை கேட்ட இயேசு விழித்தெழுந்து காற்றை கடிந்து கொண்டார். கடலை நோக்கி இரையாதே, அமைதியாயிரு என்றார். உடனடியாக மிகுந்த அமைதி உண்டாயிற்று. ஒரு மனிதனை கடிந்து கொள்வது போல, தீயாவி பிடித்திருந்த ஒருவரை கடிந்து கொள்வது போன்று இயேசு காற்றையும் கடலையும் கடிந்து கொண்டார். இயேசுவும் கடவுளை போன்று இயற்கையின் மீது ஆற்றல் கொண்டவர். இயற்கையை கட்டுக்குள் வைத்து வழிநடத்த இயேசுக்கு அதிகாரம் உண்டு என்ற கருத்தும் இங்கு காண்பிக்கப்படுகிறது.
அன்பார்ந்தவர்களே, இயேசுவின் உடனிருப்பை சீடர்கள் உணர்ந்து கொள்ளவில்லை. ஒன்றாக சேர்ந்து பயணம் செய்தாலும் பல வேளைகளில் இயேசுவின் உடனிருப்பை, ஆற்றலை, சக்தியினை சீடர்கள் புரிந்து கொள்ள தவறுகிறார்கள், மறந்து விடுகின்றார்கள். இயேசுவோடு பயணம் செய்யும் போது வாழ்வின் மாபெரும் அலைகளிலும் கவலைகளிலும் முட்டி மோதும் பிரச்சனைகளிலும் அமைதி உண்டாகும். வாழ்வின் பல கட்டங்களை நாம் கடந்து போக வேண்டும் என்று இயேசு விரும்புகிறார். வாழ்வின் சோதனைகள், வருத்தங்கள், தேடல்கள் இவைகளையெல்லாம் நாம் தாண்டி போக வேண்டும் என்று இயேசுவும் கடவுளும் விரும்புகின்றன. இவைகளை கடக்க விரும்பாமல் வாழ்க்கை இல்லை. இவைகளை கடக்க விரும்பவில்லை என்றால் அவர்கள் மனிதர்களும் இல்லை. அவ்வாறு கடந்து செல்லுகையில் ஏற்படும் தடுமாற்றங்கள், சோர்வுகள், குழப்பங்கள் இவைகளில் உடனிருந்து பலப்படுத்தும் பண்படுத்தும் இறைமகன் இயேசு. இன்றைய மனிதர்கள் வாழ்வு மிக மிக அமைதியாக போக வேண்டும் என்று விரும்புகின்றன. ஒரு நொடி பொழுதும் துன்பம், பிரச்சனை வந்துவிடக்கூடாது என்றே கண்ணும் கருத்துமாயுள்ளன. இளைய சமூகம் நோகாமல் வாழ வேண்டும், துன்பப்படாமல் வாழ வேண்டும், எளிதாக வாழ வேண்டும் என்று எண்ணுகின்றன. பிறர் பணத்தில் வாழ வேண்டும். அநீதிகள், அக்கிரமங்கள் நாட்டில் நடந்தாலும் கண்டுகொள்ளக்கூடாது, போராட்டங்களில் ஈடுபடக்கூடாது, புரட்சி, மாறுபட்ட சிந்தனை இவைகளில் ஈடுபடக்கூடாது என்பதே இன்றைய மக்களின், குறிப்பாக இளைய தலைமுறையின் அணுகுமுறை. எது முக்கியம்? புயலே ஏற்படாத கடலா? இல்லை. புயல் ஏற்பட்டு அதற்கு பின் ஏற்படும் முழுமையான அமைதியா? இன்றைய இந்தியாவின் தேவை புயலை அடக்குவது மட்டுமல்ல, மாறாக சில மயான அமைதியிலிருந்து புயல்களை உருவாக்குவது. எது தேவை? மயான அமைதியா? இல்லை, முழுமையான மகிழ்ச்சியா? அப்படி என்றால் தேவைப்படுவது புயலை அமைதியாக்குவது மட்டுமல்ல, அமைதியையும் புயலாக்குவது, அதற்கு பின் அமைதி தேடுவது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை பயணத்தில் நான் இயேசுவின் உடனிருப்பை உணர்ந்து வாழ்கின்றேனா? வாழ்வில் ஏற்படும் தடுமாற்றங்கள், சோர்வுகள், குழப்பங்கள் இவற்றை பக்குவமாக அணுகுகின்றேனா? இன்றைய காலச்சூழலில் பணி வாழ்விலே துணிந்து செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது வாழ்வு பயணத்தில் இயேசுவின் உடனிருப்பு அனுபவத்தை உணர்ந்து வாழவும், வாழ்வில் ஏற்படும் தடுமாற்றங்கள், சோர்வுகள், குழப்பங்கள் இவற்றை பக்குவமாக அணுகவும், இன்றைய காலச்சூழலில் பணி வாழ்வில் துணிந்து செயல்படவும் தேவையான ஆற்றலை தந்தருளும். ஆமீன்.